வணக்கம். 2024 மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த மகர ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிநாதர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார், சரிங்களா? ஸோ மூணாம் இடத்துல ராகு இருக்கார், நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அவங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு இந்த வருஷத்தில். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் இருக்கார். ராசிக்கு லாப ஸ்தானத்தில் வந்து 5 குடியவரும் 9 குடியவர் பாக்கியாதிபதியும் லாபஸ்தானத்தில் இருக்காங்க. 12ஆம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க. இந்த சூரியன் வந்து 8க்கு அதிபதி, உங்களுக்கு எதிரியான கிரகம். இந்த பிறவியில் சூரியன் தான் உங்களுக்கு எதிரி. அவர் திசை புத்திகள் உங்களுக்கு போகுதான்னு பார்த்துக்கோங்க. அப்படி போச்சுன்னா உங்களுக்கு நெகட்டிவான காலங்கள். ஏழரை சனி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் பாத சனி ஆகிடுச்சு, அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் இல்லை. முழுமையாக நம்பலாம், பாதிப்புகள் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சனி வந்து விரயத்தில் இருக்கும்போது உங்களுக்கு அத்தனை விரயத்தையும் கொடுத்து உங்களை வந்து ரொம்ப தும்சம் பண்ணியிருப்பார் தவிர, இப்போ பாத சனியாக இருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. ஆனால் வந்து வளர்ச்சி அடையிறது வந்து ஸ்லோவாக தான் வளர்ச்சி அடையும். ஏன் வளர்ச்சி ஸ்லோவாகும் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாத சனியால் வந்து பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏற்கனவே நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்களே, அந்த கஷ்டத்தினுடைய வடுவு வந்து உங்களை விட்டு போயிருக்காது. இப்போ உங்களை வந்து எப்போ அவன் வந்து நம்பிக்கை உள்ளவன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, அந்த மாதிரியான ஒரு பேர் வாங்கி வச்சுருப்பீங்க இப்போ இந்த காலகட்டத்தில். ஏன்னா இது கஷ்டமான காலகட்டங்கள். இப்போ இந்த கஷ்டமான காலகட்டங்களை வந்து உங்களுக்கு வந்து சூழ்நிலையை வந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி உங்கள் மேலே வந்து ஒரு நல்ல சனி லாபத்தில் இருக்கும்போது நீங்கள் பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய வச்சுருப்பார். அந்த வளர்ச்சி மூலியமாக உங்களுக்கு வந்து நீங்கள் பெரிய லெவலில் பொருளாதாரம் இதெல்லாமே ஈட்டி வச்சுருப்பீங்க. அடுத்து 12ஆம் இடத்துல வரக்கூடிய சனி அந்த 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 ஈட்டி வச்சுருக்க பொருளை எல்லாத்தையும் செலவு பண்ண வச்சுருப்பார். செலவு பண்ணி வச்சு உங்கள் ராசிக்கு எப்போ வர்றாரோ செம்ம சனி ஆகி உங்கள் நேமையும் டேமேஜ் பண்ணி வச்சுருவார், உங்கள் பேர் எல்லாத்தையும். அப்போ அதெல்லாம் டோட்டலாகவே உங்களை வந்து தரமட்டம் ஆகினதுக்கப்புறம் எப்படி உடனே நீங்கள் பிக்கப் ஆக முடியும்? அப்போ படிப்படியாக தான் பிக்கப் ஆக முடியும். இப்போ ரெண்டாம் இடத்துல உள்ள சனி வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை கொஞ்சமாக படிப்படியாக திருப்பி கொடுக்க ஆரம்பிப்பார். பாத சனியாக இருந்தாலும் படிப்படியாக அவர் கூட, ஏன்னா ரெண்டுக்கும் அதிபதி அவர் தான். அந்த கொஞ்சமாக உங்களை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஏன் தெரியாதுன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் தான் அடி பெருசாக வாங்கியிருக்கீங்களே, அப்புறம் எப்படி உடனே உங்களுக்கு வந்து அந்த நல்லது நடக்க தெரியும். ஆனால் வந்து முந்தி இருந்த விட இப்போ பரவாயில்லைங்கிற ஒரு மனசு உங்கள் ஆள் மனசில் தோணும், ஒரு எண்ணம் வரும். அப்பாடா வச்சு செஞ்சுட்டு போயிடுச்சுப்பா, இப்போ பரவாயில்லப்பா, போன வருஷம் முந்தின வருஷம்லாம் நான் ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டேன், இந்த வருஷம் நான் கொஞ்சம் பரவாயில்ல, 2023 எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ 24 வந்து உங்களுக்கு அதை விட சூப்பராக இருக்கும். 23 விட 24 உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். இந்த இப்போ தான் சனி பெயர்ச்சி ஆச்சுன்னு சொன்னாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. டிசம்பர் ஆனாலாம் சனி பெயர்ச்சி கிடையாது. சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் உங்களுக்கு வந்து ஜனவரிலே ஆயிடுச்சு. 2023 ஜனவரிலே ஆயிடுச்சு, சரிங்களா? மாதம் பிறந்தோடனே வருஷம் பிறந்தோடனே ஆயிடுச்சு. இப்போ 2024 ஒரு வருஷம் போயிடுச்சு.
அதாவது சனி பயிற்சியாகி மகரத்தை விட்டு கும்பத்துக்கு போய் ஒரு வருஷம் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். ஸோ உங்களுக்கு நல்ல அற்புதமான காலங்கள் தான் இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள். மூணாம் இடத்துல ராகு இருக்கிறனால உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மை கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல சனியை விட மூணாம் இடத்துல ராகு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நாலாம் இடத்துல இருக்க குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியில் வந்து நாலாம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த 10ஆம் இடத்தை பார்க்குறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி 12ஆம் இடத்தையும் பார்த்துட்ருக்காரு. இந்த நாலாம் இடத்து குரு வந்து சுகஸ்தானத்தில் உட்காந்து 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம், ஸோ 3 இடத்தையும் பார்க்குறது உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். அதுவும் ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ஹாப்பினஸையும் கொடுக்கும். எப்படி ஹாப்பினா 12ஆம் இடத்தை பார்க்குறதால நிம்மதியான தூக்கத்தை கொடுத்துரும். எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவு சரி விடுங்க பார்த்துக்கலாம் நாளைக்கு பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலைமை வந்து நைட்டானால் நிம்மதியாக தூங்கிடுவீங்க. அந்த தூக்கத்தை கொடுக்கும் இந்த நாலாம் இடத்துக்கு குரு பகவான். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான அமைப்பில் தான் இருக்குது இந்த குரு பகவானுடைய அமைப்பு. சரிங்களா? ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான அமைப்பு. அதே குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இந்த வருஷத்தில் 5ஆம் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு போயிட்டு உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ புதுவான ஒரு பொலிவு பெறுவீங்க. உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானால் இந்த வருஷம் மகர ராசிக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். உங்களை யாரெல்லாம் குறை சொன்னாங்களோ அத்தனை பேருக்கும் மூஞ்சியில் கறி பூச மாதிரி உங்கள் வாழ்க்கை தரம் வந்து ஒசரும். அது கூடயே வந்து உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் வேறு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உங்கள் ராசிநாதர் வேறு 2ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இது எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக தான் இருக்குமே தவிர டவுனாக இருக்காது. பாத சனியாச்சு நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்லாம் பயப்படவே வேண்டாம். இந்த வருஷம் உங்களுக்கு அமோகமான வளர்ச்சி இருக்குது. பிற்பாதியில் முற்பாதிலையும் ஒரு நிம்மதியான தூக்கங்கள் இதெல்லாமே இருக்குது. பிற்பாதியில் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவை வந்து பலப்படுத்துறாரு குரு பார்த்து 5ஆம் மாதத்துக்கு அப்புறம். அதே குரு பார்த்து வந்து உங்களுக்கு லாபத்தையும் பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்குறாரு 5ஆம் மாதத்துக்கு அப்புறம். அப்போ மிகப்பெரிய மேன்மையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு விடிவு காலமான வருஷமாக ஆயிடுச்சு இந்த மகர ராசிக்கு. சரிங்களா? நான் ஏன் இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து சாதாரண ஒரு கட்டத்தை நம்மளை விட்டுட்டு போகலை. 12 கட்டங்கள் வந்து சாதாரண விஷயம் இல்லை. 12 ராசி இருக்குது, நவக்கோள்கள் 9 இருக்குது, 27 நட்சத்திரம் இருக்குது, 108 பாதங்கள் இருக்குது. 30 டிகிரிக்குள்ளே ஒரு கட்டம்னா 30 டிகிரி, அந்த டிகிரிக்குள்ளே என்னென்ன அம்சங்கள் இருக்குது அத்தனையும் ஒவ்வொரு பாதம் ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் 9 பாதங்களை நிரப்பி வச்சு அவ்வளோ அற்புதங்களை செஞ்சுட்டு போயிருக்காங்க. 120 வருஷம் தசாபுத்திகள்னு சொல்லி அதுக்கு ஒரு பேரை வச்சு அதுக்கு ஒரு கால்குலேஷனை வச்சு இப்படி எல்லாத்துக்கும் ஒரு கணக்கை வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம இதை பார்த்து எப்போ நமக்கு டைம் சரியில்லை, எப்போ டைம் நல்லாயிருக்கு, எந்த டைமில் நம்ம ஓடணும், எந்த டைமில் நிதானமாக இருக்கணும், நமக்கு என்ன ஏஜ் ஆகுது, அந்த ஏஜுக்கு எந்த கிரகம் தசை நடத்துது, இதெல்லாம் நம்ம நல்லா ஆராய்ச்சி பண்ணி நம்ம ஜாதக பலன் எடுக்கும்போது மிகவும் துல்லியமாக வரும். அப்போ மகர ராசிக்கு வந்து வரக்கூடிய காலகட்டங்கள் மிகவும் அற்புதமான காலகட்டங்களாக இருக்குது. உங்களுடைய தசாபதிகளை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுக்க மாதிரி இருந்ததுன்னா மிகப்பெரிய மேன்மை அடைஞ்சிடும் இந்த வருஷத்துல.
அது கொஞ்சம் டவுனில் இருந்துச்சுன்னா ஸோ சுமாரான அதுக்கு என்ன பரிகாரம்னு நீங்கள் பார்த்து, ஏன்னா இவ்வளோ விஷயங்களை கற்றுக் கொடுத்ததே நம்ம பரிகாரங்களை வச்சு நீ வந்து கொஞ்சம் அதாவது தலைக்கு வந்து தலைப்போட போகிற மாதிரி நீ வந்து மாற்றிக்கப்பா. அதாவது ஒரு முள் மேலே நடக்கிறன்னா ஒரு செருப்பு போட்டு நடக்கிற மாதிரி தான் கதை. இப்போ பரிகாரங்கள் பண்ணும்போது ஒரு மழையில் நனைஞ்சிட்டு போகிறீங்க, பரிகாரம் பண்ணிங்கன்னா ஒரு கொடை யார் மூலியமோ ஒரு கொடை கிடைக்கும், கொஞ்சம் நனையாமல் போவீங்க. ஆனால் ஸ்பீடாக ஓட முடியாது, அதே ஆவரேஜ் ஸ்பீடில் தான் போவீங்க, கொஞ்சம் பாதுகாப்பாக போவீங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கு தான் பரிகாரங்கள் தேவை. ஏன்னா பரிகாரம் பண்ணோடனே நான் வந்து பெரிய ஆள் ஆகிடுவேன் அப்படின்னா, இந்த நான் ஜாதகம் பார்க்குறேன் நானே பெரிய ஆள் ஆகிடுவேன். <laughs> எனக்கு அந்த என்னோடய அமைப்பில் என்னோடய ஜாதகத்தில் எனக்கு வலுவாக இருக்குது, என்னோடய கிரக நிலைகள்லாம் வலுவாக இருந்தால் தான் நான் பெரிய ஆள் ஆக முடியும். நான் என் கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து என்றைக்குமே ஆக முடியாது. காலத்துக்கும் நான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டும் பேசிக்கிட்டு தான் இருக்க முடியும். இதுதான் உண்மை. இதை வந்து நான் வந்து பரிகாரம் பண்ணி நான் வந்து பெரிய ஆள் ஆகிடுவேன் வச்சிடும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா போய். அப்படி பார்த்தா ஜாதகம் பார்க்குறவங்க தான் இன்றைக்கி பெரிய ஆட்களே இருந்திருக்கணுமே, அப்படி எதுவுமே இல்லைல்ல. ஸோ உணருங்க, நீங்கள் உணரணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறதே. ஸோ கொஞ்சம் பரிகாரமும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போயிடும். பரிகாரம்னா இப்போ நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா யாருக்காக பண்ணால் உங்கள் சனி பகவானுக்காக மட்டும்தான். நீங்கள் அதாவது நீங்கள் வந்து மகர ராசி மகர லக்கணமாகவும் இருந்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே பெருமாள் வழிபாடு அதிகப்படுத்திக்கோங்க. நீங்கள் மகர ராசி இல்லை கும்ப லக்கணம் இல்லைன்னா உங்களுக்கு ரிஷப லக்கணம் இல்லை துலா லக்கணம் இல்லை மிதுன லக்கணம் கன்னி லக்கணம்னா நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு தான் இம்பார்ட்டண்ட்டு. அதுவே வந்து வேறு லக்கணம், அதாவது சிம்மமோ கடகமோ இல்லை மேஷமோ விருச்சகமோ இல்லை தனுசோ மீனமோ இருந்ததுனால் நீங்கள் வந்து சிவனை வழிபாடு பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ராசி வேணால் மகர ராசி இருந்து போயிடலாம், ஆனால் சிவன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்பாக இருக்கும். சிவன் வழிபாடுனா என்னன்னு கேட்டிங்கன்னா காவல் தெய்வ வழிபாடு தான். சனி பகவான்னா நீங்கள் யாரை குறிக்கணும்னா அது காவல் தெய்வத்தை தான் குறிப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து சுடலையோ இல்லை கருப்பசாமியோ இல்லை முனீஸ்வரனோ இந்த மாதிரியான காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். காலபைரவர் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்களை செய்யும். இந்த மூணாம் இடத்து ராகு வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அவரால் எந்த கெடுபலனும் உங்களுக்கு கிடையாது. அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுப்பார், பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் மகர ராசிக்கு. நீங்கள் ரொம்ப லேட்டான ஒரு அமைப்பில் தான் வளர்ச்சி அடைய மாதிரி சூழ்நிலை இருந்தால் கூட இப்போ இந்த ராகு மூணாம் இடத்துல இருக்குது, உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஸ்பீடான வளர்ச்சியை கொடுக்கும். குரு பார்வை கிடைச்சோடனே ஒன்று கொஞ்சம் ஸ்பீடு கிடைச்சிரும். அப்போது ஸோ நீங்கள் பரிகாரம்னு சொல்ல போனால் நீங்கள் குரு அணியா இல்லை சுக்கிர அணியான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அணின்னு பார்த்துட்டு அந்த அணிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க. நீங்கள் குரு அணியாக இருந்தால் ஸோ நீங்கள் காவல் தெய்வ வழிபாடு நிச்சயமாக செய்யுங்க. அது சனியோடைய வழிபாடு மாதிரி தான், சனி பகவானுக்கு வழிபாடு பண்ணுற மாதிரி தான். நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க கோயில்களுக்கு. அதே மாதிரி வந்து நீங்கள் சுக்கிரன் அணியாக இருந்தால் நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுறது தான் உங்களுக்கு சிறப்பு சனிக்கிழமைக்கு. அதுவும் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தான், ஈவினிங்கு 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கணும். நல்ல விளக்கு போடுறது எல்லாமே சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தான். திருநள்ளாறுலாம் போகாதீங்க. அங்கெல்லாம் போய் போய் உங்களுடைய லைஃப் வந்து கொஞ்சம் டவுன் பண்ணாதீங்க, இம்ப்ரூவ்மெண்ட்லேயே வைங்க. சரிங்களா? ஸோ சுக்கிரன் லட்சுமி தாயார் வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறப்பை தரும். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு அவ்வளோ அற்புதங்களை செய்யும். நீங்கள் வந்து சுக்கிரனுடைய அணியாக இருந்தால், நீங்கள் சிவன் அணியாக இருந்தால், அதாவது குரு அணியாக இருந்தால் தட்சிணாமூர்த்தி குரு வழிபாடு இதெல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு சிவன் வழிபாடு மிகப்பெரிய அற்புதங்களை செய்யும். சரிங்களா? ஸோ மகர ராசியாக இருந்து நீங்கள் வந்து குரு லக்கணமாகவோ இல்லைன்னா சுக்கிர லக்கணமாக எந்த லக்கணம் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுடைய தசாபுத்திகளை பார்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை வெற்றி அடைய பிறக்கிறது ஒரு பிறவி தான். இந்த ஒரு பிறவியில் எந்த தெய்வம் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது? இங்கே கிரகங்களை தான் தெய்வமாக வடிவமைச்சு வச்சுருக்காங்களே, அப்போ எந்த கிரகம் சப்போர்ட் பண்ணுது, எந்த கிரகம் நமக்கு தீமைகள் பண்ணுறது? ஸோ அந்த கிரகத்தை தெரிஞ்சுக்கோங்க. அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க. நீங்கள் வந்து மகர ராசியாக இருந்துட்டு நீங்கள் வந்து சிம்ம லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் தான் உங்களுக்கு நல்லா பலப்படுத்தக்கூடியவர். ஆனால் வந்து சூரியன் வந்து உங்களுக்கு எதிரியும் கூட. ஆனால் லக்கண ரீதியாக அவர் யோகரமாக மாறிட்டார், லக்கணாதிபதியாக மாறிட்டார். ஸோ அப்படிலாம் வரும். உங்கள் ஒரிஜினல் சாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க, பிறந்த ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு உங்களை ஸ்டடி பண்ணிக்கோங்க. இது கோச்சார பலன் தான் நம்ம சொல்கிறது. இது 30%, 25 to 30 வரைக்கும் தான் ஒர்க் அவுட் ஆகும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், அது எந்த லெவலில் வலுவாக இருக்குன்னு பாருங்கள். அது அந்த வலுவை பொறுத்து தான் உங்களுடைய வளர்ச்சிகளும் இருக்கும். நீங்கள் பிறந்த இடமும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் குபேரன் வீட்டில் பிறக்கிறீங்களா, இல்லை குப்பை ஒரு குடிசை வீட்டில் பிறக்கிறீங்களான்னு, குப்பை மேட்டில் பிறக்கிறீங்களா, அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு உங்களுடைய கணிப்பு கணிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் எங்கே பிறந்திருக்கீங்கன்னு இறைவன் தீர்மானிக்கிறது தான். சரிங்களா? ஸோ உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய ஹை லெவல், அதாவது நம்ம எங்கே வேணால் பிறக்கலாம். நம்ம அந்த கட்டத்தை பிடிச்சி, இந்த ஜாதகத்தை பிடிச்சி, இந்த கிரக நிலைகளை பிடிச்சி நம்ம வந்து பரிகாரம்னு ஒன்று பண்ணி நம்ம முடிஞ்ச வரைக்கும் மேலே கொண்டு வந்து ஜெயிக்க பார்க்கணும். ஸோ அதுக்கு தான் இவ்வளோ விஷயத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள். எல்லோரும் நல்லா இருக்கணும். உங்களுக்கு எந்த டைம்னாலும் இந்த ஸ்ரீ பாம்பாட்டி உடைய, அதாவது பாம்பாட்டி சித்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக உண்டு. எல்லோரும் நல்லா இருக்க மட்டும்தான் நம்ம ஜாதக பலனே பார்க்குறோமே. எல்லோரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்க மட்டும்தான் நம்ம வந்து இவ்வளோ நேரத்தையும் நம்ம வேஸ்ட் பண்ணி இதை கேட்டுட்ருக்கீங்க. மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் இந்த ஜாதகத்துக்குள்ளே ஒருங்கிணைஞ்சு இருக்குது. ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பான வாழ்க்கை, இந்த பிறவியில் பிறந்துட்டீங்க, சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து ஒரு நல்ல இடத்துக்கு பொசிஷனுக்கு போகிற மாதிரியான ஒரு அமைப்பை நீங்கள் உருவாக்குங்க. சரிங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும். வணக்கம்.